அத்தான்.
சொல்லட்டுமா? சோழன் மகளை சேரன் மணந்தான். சேரனுக்கு ஓர் செல்வன் பிறந்தான். செல்வன் இந்த சிலையை மணந்தான்.
தெரிந்த கதைதானே இது?
நடந்த கதை கூட.
நடக்காத கதையொன்று சொல்லுங்கள் அத்தான்.
சுவைக்காது கண்ணே அது.
ஆ, காதல் கதை ஒன்று.
ஆஹா, இதோ புறநானூற்றில்.
போதும், வீரக்கதைதானே?
வீரத்தை மணந்த காதல் கதை. தந்தையையும் கணவனையும் போரிலே பலி கொடுத்த பெண்ணொருத்தி தன் மகனையும் போருக்கு அனுப்பிய புறக்காட்சி வேண்மாள். கொஞ்சம் கேளேன், நானே எழுதியிருக்கிறேன் புதிய நடையில். காவிரி தந்த தமிழகத்து புதுமணலில் களமமைத்து சேர சோழ பாண்டி மன்னர் கோபுரத்து கலசத்தில் யார் கொடிதான் பறப்பதென்று இன்று போல் போர் தொடுத்துக் கொண்டிருந்த காலம் அது. அந்நாளில் ஒரு களத்தில் தாய்நாடு காக்க தாவி பாய்ந்து செத்தார் தந்தை என்ற செய்தி கேட்டு தணல் வீழ் மெழுகானாள் தமிழகத்து கிளியோருத்தி.